Setupayyanvlogsல எல்லாருக்கும் வணக்கம் கைஸ். இன்னைக்கு நம்ம வந்து என்ன செய்ய போறோம்னு பாத்தீங்கன்னா, நீ ரொம்ப நாளா கேட்டிருந்த தால் பாட்டி ஈஸியான, எப்படி ஈஸியா செய்யறோமோ அதை நம்ம செஞ்சு உங்களுக்கு காட்ட போறேன். நீங்களும் வீட்டுல செஞ்சு ட்ரை பண்ணுங்க. போலாமா செய்யறதுக்கு? ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஆயில் போட்டுக்கணும். நம்ம தேவையான அளவுக்கு வந்து ஆயில் ஊத்திக்கணும். ஆயில் வந்து சூடாரா இருக்கும், நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. சரி, ஆயில் சூடாரா இருக்கும். பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து பூண்டை வந்து இந்த மாதிரி இப்போ வச்சுக்கோங்க நீங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ரெண்டு ஆனியனு ரெண்டு சில்லி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சோண்டு ஒரு ரெண்டு தக்காளி மட்டும் கட் பண்ணி இப்படி வச்சுக்கோங்க சைட்ல. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து கொஞ்சோண்டு பாசி பருப்பு வரும்ல, அது அதுல உடைச்ச உடைச்ச பருப்பு வரும், பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க, பாசி பயிறு, சாரி பாசி பயிறு இருக்குல்ல, அது உடைச்சது வரும். அதை உடைச்ச பாசி பயிர் வந்து இப்படி எடுத்து வச்சுக்கணும், ஒரு கிட்டத்தட்ட நூறு கிராம். அது கூட வந்து கொஞ்சோண்டு கடலப்பருப்பு, ஒரு ஐம்பது கிராம் கடலப்பருப்பு சேர்த்து சைட்ல வச்சுக்கோங்க. மசாலா ரெகுலர் மசாலா ஐட்டம் தான் நம்மளுக்கு, அது எல்லாமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம். என்ன சூடாயிடுச்சு, சூடானான்னு பாத்தீங்கன்னா கொஞ்சோண்டு கடுகு, கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கறி லீவ்ஸ் கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து ஒரு டென் செகண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க, அது வெந்து அது கொஞ்சம் வெந்துட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கார்லிக் ஆட் பண்ணிடலாம். கார்லிக் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கொஞ்சோண்டு வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். அந்த கட் பண்ண வெங்காயத்தை ஆட் பண்ணி ஃப்ரை ஆகிற வரைக்கும் ஒரு ஒன் மினிட் வரைக்கும் நம்ம பாத்தீங்கன்னா ஃப்ரை பண்ணணும். இதை நல்லா ஃப்ரை ஆகணும். அப்போதான் வந்து அந்த ஸ்மெல்லு போகணும். ஆனியன் ஸ்மெல்லு போனாதான் வந்து நல்லா இருக்கும் பார்க்கறதுக்கு. ஆனியன் ஃப்ரை ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நம்ம கட் பண்ண டொமேட்டோவை போட்டுடலாம். இதுல ரெண்டு தக்காளி தான் கட் பண்ணியிருந்தா அந்த ரெண்டு தக்காளியும் வந்து போட்டாச்சு நம்ம உள்ள போட்டுட்டு இதை வந்து ஒரு டூ மினிட்ஸ் ஃப்ரை பண்ணுங்க. ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மசாலா ஆட் பண்றேங்க. கொஞ்சோண்டு சில்லி பவுட்ரு, மிளகா பவுடர் ஆட் பண்ணிட்டு கொஞ்சோண்டு வந்து மஞ்சள் தூள், ஹல்தி பவுடர் வந்து இப்போ ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம டேஸ்ட் ஏற்ற மாதிரி, உங்கள் டேஸ்ட் ஏற்ற மாதிரி நீங்க கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நாங்க சால்ட் நிறைய சாப்பிடறதுனால கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுவோம். நீங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்க சால்ட்டை வந்து ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. லைட்டா வாட்டர் ஆட் பண்றோம், ஏன்னா வந்து கீழே மசாலா வந்து ஒட்டிக்க கூடாது. ஸோ அந்த மசாலா ஒட்டாம இருக்கிறதுக்கு லைட்டா வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம் நம்ம.
நம்ம எடுத்து வச்ச தாலை வந்து நல்லா தண்ணி ஊற்றி கழுவிக்கோங்க நல்லா. அதுக்கப்புறம் இந்த தாலையை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம ஈஸியா செய்யறோம். ஸோ வந்து நம்ம குக்கர்ல செய்யறோம். இல்லைன்னா வந்து இது செய்யறதுக்கு நிறைய ட்ரெடிஷ்னலா இருக்கு. அதுனா வந்து இங்க ட்ரை பண்ணா ரொம்ப டைம் ஆகும். ஸோ நம்ம ஈஸியா ஃபாஸ்டா செய்யறதுக்காக உங்களுக்கு ஈஸியா சொல்லித்தரேன். ஸோ நீங்க இது ஈஸியா ஈஸியா செஞ்சு நீங்க ட்ரை பண்ணலாம். அதுக்காக தான் உங்களுக்கு ஈஸியா குக்கர்ல எப்படி செய்யறதுன்னு செஞ்சு தரேன். தேவையான அளவுக்கு வந்து வாட்டர், அதை வந்து நம்ம சாம்பார் சாம்பார் செய்வோம்ல, அப்போ ஆட் பண்ற அளவுக்கு வாட்டர் நீங்க ஆட் பண்ணிக்கோங்க. சேம் வந்து நம்ம சாம்பார் தான் இது, ஆனா வந்து நம்ம பாசி பயிர்ல செய்யறோம், அவ்வளவுதான் வித்தியாசம். உடைச்ச பாசி பயிர்ல செய்யறதுனால இது கொஞ்சம் வாட்டர் வந்து எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுங்க. ஒரு சாம்பார்ல ஆட் பண்றத விட ஒரு ஃபிஃப்டி எம்எல் மட்டும் எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணுங்க. வாட்டர் ஆட் பண்ணதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா வந்து நம்ம கொஞ்சோண்டு டேஸ்ட் பார்த்துக்கலாம், உப்பு கரெக்டா இருக்கா இல்லையா. கரெக்டா இருந்தா மூடிடுங்க. சரி, தால் ரெடி ஆகிற வரைக்கும் பாத்தீங்கன்னா நம்ம பாட்டியாக்காக வந்து டோ ரெடி பண்ணிக்கலாம். நீங்களும் உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்க வீட்டுல எத்தனை பேர் இருக்காங்களோ அதுக்கு ஏற்ற அளவுக்கு நீங்க கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. கொஞ்சோண்டு சால்ட் போட்டுக்கோங்க உங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு ஃபிஃப்டி கிராம் ரவா எடுக்கிறோம். சாஃப்ட்னஸ் கொஞ்சம் நல்லா இருக்கும். கொஞ்சோண்டு ஓமம் போட்டுடலாம், டேஸ்ட்டு கொடுக்கும், கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்கும் ஓமம் போட்டிங்கன்னா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது டைஜஷனுக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ கொஞ்சோண்டு ஓமம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் போட்டுக்கலாம். இதுவும் பார்த்தீங்கன்னா சாஃப்ட்னஸ்க்காக கொஞ்சம் சாஃப்ட்னா இருந்தால் தான் வந்து நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு பேக்கிங் சோடா, பேக்கிங் சோடா கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. என் அம்மா சொல்கிறாங்க பாருங்க, மிக்ஸ் பண்ணிக்கோங்கன்னு. தேவையான அளவுக்கு வாட்டர் ஊற்றிருக்கோங்க. நம்ம இந்த டோ வந்து ரொம்ப ஹார்டாக செய்யணும், சாஃப்டாக இருக்கக்கூடாது. டோ சாஃப்ட் வந்து சப்பாத்திக்கு மட்டும்தான். பாட்டியாக்கு பார்த்தீங்கன்னா டோ வந்து கொஞ்சம் ஹார்டாக இருக்கணும், அப்போதான் வந்து நல்லா இருக்கும் பாட்டியா. எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஊற்றணும், ஏன்னா வந்து ரொம்ப ஊற்றிட்டு அப்புறம் டோ வந்து சாஃப்ட் ஆயிடுச்சுன்னா பாட்டியா வந்து நம்ம செய்யும் போது பார்த்தீங்கன்னா வந்து போன் ஆயிரும். அங்கங்கே போன் ஆச்சுன்னா நல்லா இருக்காது. ஹார்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் போன் ஆகாது. ஏன்னா நம்ம பார்த்தீங்கன்னா வந்து நம்ம பார்பிக்யூ சிக்கன் செய்கிற மாதிரி தான் வந்து செய்ய போகிறோம். அதனால பார்த்தீங்கன்னா வந்து டோ கொஞ்சம் வந்து ஹார்டாக இருக்கணும்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டோ ரெடி பண்ணிட்டோம். நல்லா ஆர்டர் ரெடி பண்ணிருக்கோம். நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு சாஃப்ட்னஸ் இல்லை சுத்தமா. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாட்டியாக்காக அந்த உருண்டை ரெடி பண்ணிக்கலாம். உருண்டை வந்து எப்படி ரெடி பண்றதுன்னு பார்த்துக்கோங்க. ரொம்ப ஈஸி தான். நீங்க நினைக்கிற அளவுக்கு ஹார்டுனா இல்லை. நீங்க சப்பாத்தி செய்யறதுக்கு முன்னாடி உருண்டையா செய்வீங்களா, அந்த உருண்டை மாதிரி செஞ்சு வச்சுக்கணும், அவ்வளவுதான். அவ்வளவுதான். இந்த மாதிரி உருண்டை உருண்டையா நீங்க செஞ்சு வச்சுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தால் ரெடி ஆயிடுச்சு. ஸோ தால் ஓப்பன் பண்ணிடலாம். இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ஹாட் வாட்டர் ஆகிட்டு இருக்கு. அந்த ஹாட் வாட்டர் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா வந்து தாலை வந்து கொஞ்சம் ஹார்டாக இல்லாமல் கொஞ்சம் தண்ணி மாதிரி, அப்போதான் நல்லா இருக்கும். ஸோ அதில் வந்து ஹாட் வாட்டர் ஊற்றி கொஞ்சம் தண்ணி மாதிரி சாம்பார் மாதிரி பண்ணணும், அவ்வளோதான். ஏன்னா நம்ம வந்து செய்யும் போது கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். லைட்டாக நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணோம், அப்போதான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அதாவது ஹாட் வாட்டர். இப்போ மேலே கொஞ்சோண்டு கொத்தமல்லி தூவிடலாம். இப்போ நான் தாலுக்கு வந்து தடுக்கா கொடுக்க போகிறோம். கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கோங்க. ஆயில் சூடு ஆனான்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு, ரெண்டுமே போட்டதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கறி லீவ்ஸு, கொஞ்சோண்டு பூண்டு லைட்டாக தடுக்காக்காக, அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ரெட் சில்லி மிளகா பவுடர் போட்டுட்டு அப்படியே தடுக்கா கொடுக்க போகிறோம். அவ்வளோதான், நம்ம தால் வந்து இப்போ ரெடி. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம பாட்டியாக்காக தால் ரெடி ஆயிடுச்சு சூப்பராக. பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டியா தான் செய்ய போகிறோம். பாட்டியாவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த குக்கர் தான் யூஸ் பண்ண போகிறோம். இந்த குக்கர் இல்லைன்னா உங்களுக்கே தெரியும் நீங்கள் எப்படி செய்யணும்னு.
இந்த குக்கர் இல்லைன்னா நீங்க பாத்தீங்கன்னா அந்த சிக்கன் தந்தூரி செய்வீங்களா, அந்த மாதிரி வந்து நீங்க இதை செய்யலாம். குக்கர் தான் இருக்கணும்னு தேவையில்ல, நீங்க சிக்கன் தந்தூரி செய்யற மாதிரி இந்த தா பாட்டியை செய்யலாம் நீங்க அடுப்புல. இதுல வச்சு ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நம்ம திருப்பிட்டே இருக்கணும். திருப்பிட்டே இருந்தா வந்து பாட்டியா ரெடி ஆயிரும். ஸோ நான் உங்களுக்கு காட்டுறேன். இதை வந்து அப்பப்போ நம்ம திருப்பி விட்டுட்டே இருக்கணும். இல்லைன்னா பார்த்தீங்கன்னா கீழே போன் ஆயிரும். நம்ம டோ வந்து ஹார்டா ஹார்டா எதுக்கு ரெடி பண்ண சொன்னோம்னா இதுக்காக தான். சாஃப்டா ரெடி பண்ணீங்கன்னா வச்சீங்கன்னா கீழே வந்து அப்படியே போன் ஆயிரும். போன் ஆனால் நல்லா இருக்காது. அதனால வந்து ஹார்டா ரெடி பண்ணோம். அப்பப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் கொஞ்சம் திருப்பி விட்டுட்டே இருக்கணும். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ்ல ரெடி ஆயிரும் நம்மளுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாட்டியா ரெடி ஆகிற வரைக்கும் நம்ம வந்து என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா வந்து பச்சை மிளகாயில கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு தொட்டுக்க. ஸோ பச்சை மிளகா வந்து இப்படி கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி நீங்கள் உங்ககிட்ட இந்த மாதிரி மிஷின் இருந்தால் ஓகே, இல்லைனா வந்து நீங்கள் மிக்சியில் கூட அரைச்சிக்கலாம். ஆனால் வந்து ரொம்ப அரைக்கக்கூடாது, லைட்டாக வந்து அரைக்கணும். ஒரு ரெண்டு சுற்று மட்டும் சுற்றுனீங்கன்னா மிக்சியில் போதும். மிஷின் கொஞ்சம் பளிசு, ஸோ அதனால வந்து கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. உங்ககிட்ட புதுசாக இருந்தால் ஈஸியாயிரும். இந்த பச்சை மிளகா கூட்டு செய்ய நம்ம பச்சை மிளகாய் இந்த மாதிரி பண்ணி வச்சிட்டோம். கொஞ்சோண்டு பூண்டு எடுத்துக்கோங்க, ஒரு டென் கிராம் அளவுக்கு. ஸோ இப்போ வந்து இதுக்கு வந்து நம்ம செய்ய போகிறோம். இந்த மாதிரி கீழே வந்து ரெடி ஆயிடுச்சுன்னா நீங்கள் திருப்பி விட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி ரெடியாக ரெடியாக நீங்கள் திருப்பி விட்டுட்டே இருக்கணும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா அந்த மிளகா கூட்டு தான் செய்ய போகிறோம், பச்சை மிளகா கூட்டு. அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆயில் ஆட் பண்ணியாச்சு ஒய்ஃபு. ஆயில் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சோண்டு ஜீரகம் போட்டுக்கலாம், கொஞ்சோண்டு கடுகு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து பூண்டு பூண்டு பேஸ்ட் மாதிரி தான், அதே மாதிரி கொஞ்சோண்டு பேஸ்ட் மாதிரி பண்ணிட்டு போட்டுக்கலாங்க. இதில் ஜிஞ்சர் ஆட் பண்ணாதீங்க, ஜிஞ்சர் ஆட் பண்ணால் டேஸ்ட் நல்லா இருக்காது. வெறும் பூண்டு மட்டும் போடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சோண்டு ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சில்லி ஆட் பண்ணுறோம். இப்போது இந்த மிளகாவை நல்லா ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகாய் வெந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு வந்து நம்ம தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். எதுக்கு தக்காளி ஆட் பண்ணுறோன்னா ஒரு டூ ஆர் த்ரீ டேஸ் வந்து கெட்டு போகாமல் இருக்கும். கொஞ்சோண்டு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கோங்க.
டேஸ்ட் உங்களுக்கு டேஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். ஒரு ten minutes to fifteen minutes வந்து மீடியம் ஃப்ளேம் இல்லை லோ ஃப்ளேமை வந்து வச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு நீங்கள் டென் மினிட்ஸ் வச்சாலே போதும். டென் மினிட்ஸ்லேயே இது ரெடி ஆயிரும். லோ ஃப்ளேமில் வைங்க. பார்த்தீங்கன்னா லாஸ்ட்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு எலுமிச்சை சாறை வந்து இப்படி போட்டுருங்க. இது எதுக்கு போடுறோன்னா நம்ம பார்த்தீங்கன்னா வந்து இது ஊறுகாய் மாதிரி தான் தொக்கு. So three or four days வந்து கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து பாட்டியா வந்து மேலேயே கீழே எல்லா சைடும் வந்து கொஞ்சம் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ஒரு டென் மினிட்ஸ் வந்து இதை மூடி வச்சுட்டு வெயிட் பண்ண போகிறோம். இது வந்து குக்கர் செய்யறதுனால தான் இந்த ப்ரொசீஜர். நீங்கள் வந்து அந்த தந்தூரியில மாதிரி செஞ்சீங்கன்னா அந்த ப்ரொசீஜர் வேணாம். உங்களுக்கு வந்து ரெடியாக ரெடியாக நீங்கள் திருப்பிட்டு இருந்தால் போதும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ரைத்தா தான் செய்வோம். ரைத்தாக்கு வந்து கொஞ்சோண்டு ஒரு தயிர் எடுத்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா அரை கிலோ தயிர் எடுத்துருக்கேன். எங்கள் வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சோண்டு வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா அதை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணுறேங்க. கொஞ்சோண்டு உப்பு போட்டுக்கோங்க. டேஸ்ட் ஏற்ற மாதிரி உப்பு போட்டுட்டு இது வந்து ஸ்பெஷல் ரைத்தா மசாலா. இது வந்து ராஜஸ்தான் தான் கிடைக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், உங்களுக்கும் வந்து நான் அனுப்புகிறேன். கொஞ்சோண்டு மிள மிளகாத்தூள். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். வந்து நம்ம மோருக்கு தடுக்கா ரெடி பண்ணுறோம். கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் சூடாகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எண்ணெய் சூடாயிடுச்சு. கொஞ்சோண்டு வந்து ஜீரகமும் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொஞ்சோண்டு மஞ்சத்தூள். பார்த்தீங்கன்னா எங்கள் ஒய்ஃப் வந்து மேஜிக் பண்ண போகிறாங்க. எல்லாரும் பாருங்க. வேற லெவல் மேஜிக். ஸோ இப்போ வந்து நம்ம மோருக்கு வந்து தடுக்கா குத்துட்டோம்.
வேற லெவலில் இருக்குல்ல பார்க்கவே. இதை வந்து கொஞ்ச நேரம் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம், கூல் ஆகிற வரைக்கும். ஏன்னா வந்து கூலிங்காக குடிச்சாதான் நல்லாயிருக்கும். ஸோ நம்மளுக்கு ரெடி ஆகிற வரைக்கும் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம் எடுத்துட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா வந்து கரெக்டாக வந்து டென் மினிட்ஸ் ஆயிடுச்சு. லோ ஃப்ளேமில் வந்து நம்ம வச்சு குக்கரில். ஸோ இப்போ ஓப்பன் பண்ணிடலாமா குக்கரு? அம்மா குக்கர் ஓப்பன் பண்ணுங்க. ஸோ நம்ம பாட்டியை பார்த்தீங்கன்னா சூப்பராக ரெடி ரெடி ஆயிடுச்சு. அதில் இப்போ நம்ம ரெண்டு பாட்டியை மட்டும் நல்லா தான் பார்த்து எடுக்க போகிறோம். இந்த ரெண்டு பாட்டியை வந்து எதுக்கு எடுத்துருக்கோம்னா சூர்மா செய்ய. ஸோ நம்ம இன்னைக்கு ரெசிபி உங்களுக்கே தெரியும், தால் பாட்டி சூர்மா. தால் ரெடி பண்ணிட்டோம், பாடி பாட்டியாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சூர்மா சூர்மா ரெடி பண்றதுக்கு ரெண்டு சூர்மா இப்படி வந்து கையில இப்படி வச்சுக்கோங்க. பிச்சு போட்டுட்டு கொஞ்சோண்டு நெய்யை ஊற்றிடலாம். நெய் வந்து கஞ்சம் பண்ணாதீங்க, உங்களால் எவ்வளோ ஊற்ற முடியுமோ அவ்வளோ நல்லா ஊற்றிட்டு நல்லா வந்து கையால் பிசைஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா பிசைங்க. ஏன்னா வந்து சூர்மா ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து கொஞ்சோண்டு வெல்லம் போட்டுக்கலாம். மேலே பார்த்தீங்கன்னா கொஞ்சோண்டு மேலே வந்து வெல்லம் போட்டுக்கோங்க, இந்த மாதிரி தூள் பண்ணிட்டு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்து ரெண்டு டீஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஊற்றினோன்னே இது நம்ம சூர்மா வந்து ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான், நம்ம சூர்மா வந்து இப்போ சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ வாங்க நம்ம பிளேட் ரெடி பண்ணலாமா? இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பிளேட் ரெடி பண்ணிட்டோம். இது பார்த்தீங்கன்னா சூர்மா, இது பார்த்தீங்கன்னா பாட்டியா, நம்ம செஞ்சு வச்ச தால், இது வந்து அந்த பச்சை மிளகா செஞ்ச கூட்டு, கொஞ்சோண்டு வெங்காயம் எடுத்துருக்கோம், லெமன் எடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ரைத்தா. ஸோ இது எடுத்துகிட்டு போயிட்டு அம்மா கிட்ட கொடுக்கலாமா? டேஸ்ட் எப்படி இருக்குப்பா. ஸோ இப்போ அம்மா கிட்ட எடுத்துகிட்டு போய் ரியாக்ஷன் பார்க்கலாமா எப்படி இருக்குன்னு? வாங்க போகலாம். இப்போ அம்மா கிட்ட எடுத்துகிட்டு வந்து அம்மா ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? அம்மா சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. எப்படி இருக்கு? வேற லெவலா?
சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.
அளவுக்கு பண்ணியா? ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் தால் பாட்டி செஞ்சுட்டோம். இப்போ நம்ம சாப்பிட்டு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து சூர்மா ரெண்டு ட்ரை பண்ணலாம். ஸ்வீட்டாக இருக்குது. பாட்டியை ட்ரை பண்ணி பார்க்கலாம்.
கொஞ்சோண்டு தாலில் வச்சுட்டு கொஞ்சோண்டு வந்து இந்த மிளகா தொக்கு இப்படி வச்சுட்டு ஒரே ஒரு ஆனியன் எடுத்துக்கலாம். செம்மையாக இருக்குது கைஸ். ரைத்தா பாருங்க, செம்மையாக இருக்கு. ராஜஸ்தானி டிஷ் வேற லெவலில் இருக்குல்ல. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் வந்து ட்ரை பண்ணுங்க. நம்ம குவான்டிட்டி வந்து உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் குவான்டிட்டி வச்சு செய்யுங்க. இது வந்து நாங்கள் ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு செஞ்சனால இவ்வளோ குவான்டிட்டியாவது செஞ்சுருக்கோம். உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் தால் கம்மி பண்ணிக்கோங்க, கொஞ்சோண்டு ஆட்டை கம்மி பண்ணி அந்த மாதிரி உங்கள் குவான்டிட்டி ஏற்ற மாதிரி நீங்கள் செஞ்சு நீங்கள் கண்டிப்பாக செஞ்சு செஞ்சுட்டு என்கிட்ட எப்படி இருக்குன்னு ரிசல்ட் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் வீடியோ ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி வந்து நான் டிஷ் போட்டுட்டே இருப்பேன், ராஜஸ்தான் டிஷ்ஷு. நீங்கள் பார்த்துட்டே இருங்க, அப்புறம் வீட்டில் செஞ்சு ட்ரை பண்ணிட்டே இருங்க. ஸோ setupayyanvlogs கம்ப்ளீட் பண்ணலாமா? பாய் பாய்.